நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு சுஃபியான் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் சார்.
வங்கதேசத்தினுடைய முன்னாள் அதிபர் Sheikh hasina அவர்களை வந்து தூக்கிலிடணும்னு சொல்லி தண்டனை அறிவிச்சிருக்கிறாங்க நீதிமன்றத்தில். ஆனால் அதே சமயம் அவங்கள வந்து பங் இந்தியாவிலேருந்து வங்கதேசத்துக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி வங்கதேசத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்கு. இது இல்லைன்னா இது நட்பு ரீதியான ஒரு பிளவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆக்சுவலி வங்காளதேசத்தில் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த டிசன்ட், இந்த கருத்து மாற்றம், இந்த அரசியல் துருவம், இதனுடைய விளைவுகள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அரசியலை ஷேக்கில் ஒரு ஆட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இன்றைக்கு அவாமி லீக்கினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் Sheikh hasina தற்போது ஆசாம் ஆர் ஏதாவது ஒரு பகுதியில் வடகிழக்கு மாநிலங்களில் தஞ்சம் வந்திருக்கிறாங்க இந்தியாவில். அக்காலத்திலிருந்தே, அவர் தந்தையுடைய காலத்திலிருந்து, படுகொலைகள் அரங்கேறிய காலத்திலிருந்து தப்பிய ஒரு பெண், லண்டனில் படித்து கொண்டிருந்தவர் தான் இந்த Sheikh hasina. அதற்கு பின்பு அவர் அரசியலில் நின்றார், ஹாலிதா ஜியா நின்றார்கள், இப்படியெல்லாம் அரசியலில் இருக்கிறார். இன்றைக்கு அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணம், அந்த பிரச்சனைக்குரிய மூல காரணத்தை நாம் யோசித்தால் சில விஷயங்கள் உண்மைக்கு வருகிறது. எப்படி என்றால், வங்கதேசம் ஒரு அடிப்படைத்துவமான மத கட்டமைப்பிற்குள் உள்ளே செல்கிறதா என்ற கேள்வி நமக்கு முதலில் எழுப்புகிறது. அதற்கு அங்கிருக்கக்கூடிய ஜெய்சி முகம்மது இந்த அமைப்புகள், அது மட்டும் இல்லாமல் வங்கதேசுள்ள ஜமாத்துல் இஸ்லாமி, இன்னும் ஏராளமான இயக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மதவாதத்தை அங்கே முன்னெடுக்கிறார்கள். இஸ்லாமிய ஃபண்டமெண்டல் கோர் யுனைட்.
ஓகே,
எந்த ஒரு நாட்டிற்கும், இந்தியாவாக இருந்த இந்துத்துவாவாக இருந்தாலும், இன்றைக்கு பாகிஸ்தான் போன்ற நாடுகள், ஆப்கான் போன்ற நாடுகள் சீரழிவுக்கு முதற் காரணம் மதவாதம் ஆயுத கலாச்சாரமாக மாறுகின்ற போது அதன் தேசம் அழிந்து போய்விடும். அதில் எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
கண்டிப்பா.
அப்படி ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். உதாரணத்திற்காக நான் சொல்கின்ற போது, சவுதி அரேபியா இஸ்லாமிய கண்ட்ரி. ஆனால் அங்கு இஸ்லாமிய நடைமுறைகள் இருந்தாலும் மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் அங்கு இல்லை. ஒரு காலகாலமாக ஒரு மன்னர் பரம்பரையான ஆட்சி, கிங் ஃபாத் சல்மான் அப்படி தொடர்ந்துகிறது. ஆக மதத்தை யார் முன்னெடுத்து கடும்போக்குவாத அரசியலை முன்னெடுக்கிறார்களோ அவர்கள் உருப்பட மாட்டார்கள். அது உலகம் முழுவதும் நிர்ணயிக்கப்பட்டது. மத நம்பிக்கை வேறு, மத சட்டங்கள் பாக்க சவுதி அரேபியாவில் நடக்கின்றது. ஆனால் அதை வைத்து ப்ரோவோக் செய்வது, அதை வைத்து இன்ஸ்டிகேட் ஆபரேஷன் பெறுவது ஒரு தேசத்தை அழித்துவிடும். அதற்கு உதாரணம், உதாரணத்திற்கு பார்த்தால் இனக்குழிவு, இன அழிவிலே மிக மோசமாக இருக்கிற ஒரு தேசமாக பார்த்து அன்றைக்கு ஞா நாஜிக்களுடைய பெருந்தன்மையும் அப்படி தான் அழிந்தது. ஹிட்லருடைய சாம்ராஜ்யம் அது விளங்காமல் போயிடும், உருப்படாது. அப்படி என்றால் இன்றைக்கு பங்களாதேஷில் தியாகிகளுக்காக பென்ஷன் முப்பத்தி முப்பது சதவீதம் ஒதுக்குனாங்க. எல்லா நாடுகளையும் ஒதுக்குறது தான். ஸ்பெஷலாக தமிழ் நம்ம இந்தியாவில் கூட இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த முப்பது சதவீதம் வேலை வாய்ப்பில் ஒதுக்குன்ற போது அந்த காலத்தில் அப்படி இல்லை. தற்போது அங்கு ஒரு ஜாப்லெஸ் கிரியேட் ஆகும்போது அந்த மக்களுக்கிடத்தில் எங்களுக்கு என்ன முப்பது சதவீதம் அவர்களுக்கு எங்களுக்கு என்ன கம்மியா அப்படின்னு போராட ஆரம்பித்தார்கள் போராட ஆரம்பித்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அது எக்ஸ்பேண்ட் ஆனது. இதை பலப்படுத்தி கொண்ட சர்வதேச சக்திகள், குறிப்பாக அமெரிக்காவினுடைய கைகள், பாகிஸ்தானுடைய கைகள், இதெல்லாம் உண்டு. அங்கே அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பனிப்போரில் இவர்கள் ஒரு கட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள், நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்ட போகிற போது கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் உருவாயிட்டு கலவரம் வெடித்தது. யூனிவர்சிட்டியில் வெடித்தது, மாணவர்களிடையே வெடித்தது, பொது சமூகத்தில் வெடித்தது. இவர் பாதுகாப்பாக இந்தியாவினுடைய உளவு அமைப்பின் பாதுகாப்பில் இந்தியாவுக்கு வந்துட்டார். இந்தியாவில் வந்து உள்ளே இருக்கார். இன்றைக்கி உலகம் முழுவதும் இந்த மாதிரி ஒரு செயல் நடக்கும். பசருல்லா சாத்து சியாட்டிய சியா முஸ்லிம்களின் குழுவாக இருந்து மக்களை கொலை செய்தான் சிரியாவில். அவங்க அப்பாவை அவங்க அப்பாவுக்கு பின்னாடி எழுபதுக்கு பின்பு நடந்தது. இப்பொழுது அவன் அங்கிருந்து தப்பி ரஷ்யாவிலே தஞ்சம் புகுந்தார். Sheikh hasina இந்தியாவிலே தஞ்சம் புகுந்தார்கள். இதற்கிடையில் இந்த கலவரத்தை ஓய்ப்பதற்காக விசாரணை குழு, நீதிமன்ற தீர்ப்புகள், சர்வதேச நியாய தீர்ப்பாயம் அவர் பேர் வச்சிருக்காங்க. It's a inter international law, சட்ட நீதி ஒழுங்குமுறை ஆணையம். அதாவது அவர்கள் பேரை வைத்திருக்கிறார்கள். அவர் தீர்ப்பு கொடுத்துட்டார்கள். இந்த கலவரத்திற்கு காரணமாக பொதுமக்களை வேட்டையாடியது, ஒரு சர்வாதிகார நடவடிக்கையை மேற்கொண்டது, கொலை குற்றம், அவரை தூக்கில் போடும், டெத் சென்டென்ஸ்.
ம் அவங்களுக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கும் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கும்
ஆமாம் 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 நம்ம அவர் கூட இருந்தவங்க இருக்கு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் தானே, அவர் தானே எக்ஸிக்யூட் பண்ணுவார்.
அசாது சாக்கான்.
இப்போ இந்த நிலையில அதுக்கு பின்பு முகமது யூனஸ் வராரு. அவர் தான் அங்கே பிரசிடெண்ட் ஆகிறாரு. அவர் யாருன்னு பார்த்தா ஒரு சிறந்த கல்வியாளர், ஒரு பொருளாதார நிபுணர், அமெரிக்காவுடைய பில் கிளின்டன் இன்ஸ்டிடியூட்டில் ஆய்வுகளை மேற்கொண்டவர், அமெரிக்க சார்பான ஆள் அவர்.
ஓகே.
அப்போ அவர் அங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அதுக்குள்ளே உள்ள அரசியல் இருக்குது. ஜமாத்துல் இஸ்லாமி போன்ற அமைப்புகள், பாகிஸ்தானோடு தொடர்புடைய அமைப்புகள், அமெரிக்காவுடைய லிங்க்கு, நெட்வொர்க்கு எல்லாம் இருக்குது. ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. இந்தியாவோடு என்னதான் கூட்டணி எடுத்தாலும் அமெரிக்காவுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இந்தியாவுக்கு எதிராகத்தான் இருக்கும். அதில் மாற்று கருத்தில் இந்தியா நன்கு உணர்ந்துட்டு அண்மையில் பிரைம் மினிஸ்டர் மோடியை கொலை செய்வதற்கான முயற்சி தப்பித்தார். எங்கே? ஜீபிங்கில்.
அதாவது இங்கே ஷங்காயில் இந்திய உளவுத்துறையும் ராவும் எஸ்பிஐ, அதாவது ரஷ்ய உளவுத்துறையும் சீனாவும் தடுத்து சிஐஏ உளவாளி ஜாக்சன் கொல்லப்பட்டார். இதே பங்களாதேஷில். இதே ஜாக்சன் எங்கே தங்கியிருந்தார்? பங்களாதேஷில் வச்சு தான் திட்டம் போட்டு ஏப்ரலேருந்து கடைசி வரைக்கும் இருந்து திட்டம் போட்டு ஷங்காயில் கொலை செய்வதற்கு போகிற போது லாஸ்ட் மினிட்ல மோடி காப்பாற்றப்பட்டார். அதில் பெரிய செய்திகளெல்லாம் போயிட்டுருக்கு.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி ஒரு களச்சூழலில் தீர்ப்பு அவரை தூக்கிலிடுவதற்கு எங்கிட்ட ஒப்படைங்கன்னு கேட்குறாங்க. யார்? பங்களாதேஷ்.
பங்களாதேஷ்
இந்திய வெளிவிவகாரத்துறை சொல்கிறது, உங்கள் நாட்டுடைய ஸ்டெபிலிட்டி, உங்கள் நாட்டுடைய ஸ்ட்ரென்தன், உங்கள் நாட்டுடைய சாவரின் செழிப்பு எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்திக்கிட்டாங்க. நாங்கள் ஒப்படைக்கலாம் இல்லைன்னு சொன்னால் அது பிரச்சனை ஆயிரும். எக்ஸ்டர்னல் அஃபேரன்ஸ் ரிவீல் பண்ணாங்க. அந்த நாட்டினுடைய அமைதி ஏற்படணும், அந்த நாட்டில் சமாதானம் ஏற்படணும், அந்த நாட்டினுடைய sovereign unity of the people செழிப்பு இருக்கணும், அதை நீங்கள் நல்லா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அமைதியாயிட்டாங்க. இப்போ அவங்கள ஒப்படைக்கலைன்னா எச்சரிக்கை செய்கிறார்கள். எந்த எச்சரிக்கையும் இந்தியாவில் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஆக இப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை போகிறது. ஆக உலகம் முழுவதும் தஞ்சம் புகுவதும் நாடுகள் பாதுகாப்பு கொடுப்பதும் இன்னைக்கு இல்லை. Since man put on the world, உலகத்தில் மனிதன் கால் வைத்த நேரத்திலே ஆரம்பித்த ஒன்று தான் இது. ஒன்று புதுசாக இல்லை. இப்போ அந்த நாடு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. எதில்? டெக்ஸ்டைலில், எக்ஸ்போர்ட்டில் ஓரளவுக்கு வளர்ந்தது. அடிப்படை கட்டமைப்புகள் ரொம்ப மோசமாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரியான வன்மத்தில் இன்னும் பல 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 ஹயாத்து தஹ்ரீக் போன்ற அமைப்புகள் சிரியாவிலே கால் பதித்த மாதிரி, பாகிஸ்தானில் கால் பதித்த மாதிரி அங்கேயும் ஒரு ஆறு ஏழு அமைப்புகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இப்பொழுது ஒரு கோலியேஷன் வருவாங்க, டிமாண்ட் கொடுப்பாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு அன்சர்டினிட்டிஸ் கோயிங் ஆன், அதாவது ஒரு நிலையற்ற தன்மை அங்கே நடக்கிறது. இந்த அம்மா சொல்லிட்டாங்க, டசன்ட் கேர் அபவுட் it, நான் இதை பற்றி எந்த கவலையும் படப்போவதில்லை, இது திணிக்கப்பட்ட தீர்ப்பு, என் மீது திணிக்கப்பட்ட தீர்ப்பு. இப்போ இவங்க அங்கே போனால் செத்து போயிடும்.
இடைக்கால அரசு குற்றம் சாட்டுறாங்க.
ஆமாம், இடைக்கால அது யார் இன்டர்ம், அதான் இவர் தானே, நம்ம யூனஸ் தானே இன்டர்ம் கவர்மெண்ட்.
முகமது யூனுஸை தான் குறை சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு கேள்வி இருக்குது சார், என்னன்னா இந்திய அரசுக்கு ஏன் ஷேக் ஹசீனாவை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் ஏன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது.
இல்லை இல்லை, பாதுகாப்பு என்பது உதாரணத்திற்கு இலங்கை எடுத்துக்கிடுங்க.
ம்
ரஜபக்ச கும்பல் இருந்தாங்க, அவங்க சீனாவுடைய ஆதரவாளராக இருந்தாங்க.
ஆமா,
அதை மாதிரி மைத்ரிபால சிறிசேனா இருந்தார், அதை மாதிரி ரணில் விக்ரமசிம்ம இருந்தார், அனுர குமார திசாநாயக்கா அவர் வந்து ஒரு ஜனதா விமுக்தி பெரமுன அமைப்பினுடைய ஒரு கோர் ஃபண்டமெண்டலிஸ்ட்.
நாயக்கர்
அப்போ அந்த இதில் ரஜபக்ஷ, கோத்தபய ராஜபக்ஷ, சிரி ராஜபக்ஷ, மைத்ரிபாலா சிறிசேனா, ரணில், இப்படி பார்க்குற போது Ranil very closely associate with India.
Okay
புரியுதா உங்களுக்கு? இப்போ தாலிஃப் எடுத்துக்கிடுங்க. தலிஃபான் கவர்மெண்ட்டில் முல்லா அசாகுந்தா, இப்போ இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் prime minister Amir Khan Muttaqi அவர்கள் very close associate with India.
okay
இப்போ மாலதீவ்ஸ் அப்படி இல்லை, ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இப்போ வந்தவர் அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்மை நாடுகளில் ஆட்சியாளர்கள் தங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கணும்னு ஒரு பெரிய நாடுகள் நினைப்பாங்க. இந்தியா இது தெற்காசியாவில் இந்தியா பெரிய நாடு, உலகின் நாலாவது பெரிய இராணுவம். நேற்று தரச்சான்றிதழ் வெளியாக இருக்கிறது. சைனாவுக்கு அடுத்த இராணுவம் இந்தியா.
yes
மூன்று ஒன்று இரண்டு மூன்று நாலாவது இராணுவம். அப்படி இருக்கின்ற போது அவங்க இந்தியாவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. யார்? அவாமி லீக்கினுடைய Sheikh hasina அவர்கள் கண்ட்ரோல் செய்வது, இவர்களுக்குள்ள உள்ள நட்பு.
Sheikh Hasina. Yes.
அப்போ தங்களுக்கான ஆளுமை பக்கத்தில் இருப்பதை ஒவ்வொரு தேசங்களும் உறுதிப்படுத்தும். அப்படி உறுதிப்படுத்துறது தான் Sheikh hasina நமக்கு உறுதியானவர். அவர் சீனாவுக்கோ அமெரிக்காவுக்கோ சாத்தியமானவராக இல்லை. நாம் ஃபண்ட் பண்ணோம், நமக்கும் எல்லையில் நிறைய பாதுகாப்பு நெருக்கடிகள், பயங்கரவாத த்ரெட்டன்ஸ்லாம் இருக்கிறதுனால நாம் அதை வந்து முறைப்படுத்த வேண்டிய ஒரு கலைச்சூழல் இருந்தது. அந்த அடிப்படையில் இந்தியா வந்து ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. Sheikh hasina ஒரு பாதுகாப்பாக அவர் இங்கே இருக்கிறார். இதுதான் விஷயம்.
ம் இப்போ இந்தியா Sheikh ஹசீனாவை ஒப்படைக்காவிட்டால் பங்களாதேஷ் எப்படியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்? ஏன்னா அவங்க மரண தண்டனை அறிவிச்சிட்டாங்க. இப்போ அவங்க அதை மக்களே வந்து வரவேற்று கொண்டாடுறாங்க. அப்படிங்கிறப்போ இந்தியா ஒருவேளை அவங்களுக்கு ஒப்படைக்கல அப்படின்னா எப்படியான எதிர்வினைகளை வந்து இந்தியா சமாளிக்க வேண்டியிருக்கும்?
எதிர்வினைகள் எப்படி இருக்கும்னா, இந்தியா சொல்லக்கூடிய அந்த விவகாரம் பதிமூணாவது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அது ஒரு டீட்டெயிலாக தேவையில்ல, மேலே மட்டும் சொல்கிறேன். நாடுகளுக்கிடையே பரிவர்த்தனை, சக நாடுகளுக்கிடையே கரி கைதிகள், அரசியல் கைதிகள் போன்றவைகளை எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது, டிரான்ஸ்ஃபார்மிங் எப்படி மாற்றுதல் நடத்துவது. இப்போ பிரிசனர் எக்ஸ்சேஞ்சஸ்லாம் இருக்கும். இன்றைக்கி காசாவில் இங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த அக்ரிமெண்ட்டில் எங்களுக்கு இந்தியாவுக்கு இப்போ நாங்கள் எடுத்திருக்கிற ஸ்டாண்டுக்கு சாத்தியமாக இருக்குது அப்படின்னு இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேரன்ஸ் வந்து very clear, the made a clear statement, ரொம்ப தெளிவான ஒரு அறிவுறுத்தலை, ஒரு சான்றை, ஒரு செவ்வியை வழங்கிவிட்டார்கள். அப்போ அந்த அக்ரிமெண்ட் படி நாங்கள் ஒப்படைக்க வேண்டியதில்லை, நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கிடுங்க, அவங்க எங்கள்கிட்ட எங்களுடைய விருந்தினர், நாங்கள் வந்து அவரை பாதுகாத்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லிட்டாங்க. இப்போ இந்த பாகிஸ்தானில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தாவூத் இப்ராஹிம் இருக்காப்புல, இந்தியாவுக்கு எதிராக பலர் இருக்கிறாங்க. ஹபீஸ் சையத் இருக்கார், எல்லாரும் அங்கே தான் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன செய்ய முடியுது? இந்தியானால என்ன செய்ய முடியுது? எத்தனை வருஷம் என்னைக்கு குண்டு வெடிச்சது பாகிஸ்தானில்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மூணில் வெடித்த குண்டு முப்பது வருஷம் ஆச்சு. விட்டாங்களா? சர்வதேசத்தில் அவங்கள மீட் பண்ணி மீட்டு கொடுத்தாங்களா? இல்லை, கொடுக்க முடியாது. ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகள் ஒசாமா பின்லாடனை ஒப்படைக்கவில்லை என்றால் குண்டை போடுவோம் என்றால் அவர்கள் பெரிய வல்லாதிக்க சக்திகள், அத்துமீறுவார்கள். அமெரிக்கா போன்ற நாடுகள் ஒரு சாவரின் தேசத்தில் ஈரானுக்குள்ளே அவர்களால் கால் வைக்க முடியாது. அமெரிக்கா போன்ற நாடுகள் லிபியாவில் கர்னல் கடாஃபியை காலி செய்ய முடிந்தது. ஆனால் பங்களாதேஷை பொறுத்தவரை இந்தியா உள்ளே வர முடியுமா? வர முடியும். இந்தியா பெரிய ஃபோர்ஸ், வர முடியாது. என்ன செய்வார்கள் என்றால் எல்லையிலே ஊடுருவல் நடக்கும், இன்ஃபில்ட்ரேஷன் இதெல்லாம் நடக்கும், இன்ஸ்டிகேட் பண்ணுவாங்க, தேர் ஆப்ரேட் பண்ணுவாங்க.
ஓகே,
இந்த மாதிரி ஒரு இந்தியாவுக்கு எதிரான சக்திகள், அது இந்தியா கவனமாக அது கவனித்து கொண்டிருப்பார்கள். அடுத்த கட்டம் என்ன நடக்கிறது என்பது இந்த தீர்ப்பு வந்து இப்போது இவர் வந்து கோர்ட்டில் போய் அதை வந்து டிஃபெண்ட் பண்ணணும், அதை எதிர்த்து வாதாடணுங்கிற நிலைமைக்கு இவர் இல்லை. யார்? Sheikh hasina. அவங்க மூவ் பண்ண முடியாது. அங்கே மூவ் பண்ணால் அவங்கள கொலை பண்ணி விடுவாங்க.
கண்டிப்பாக.
அவங்க லாயர்ஸு வந்து சரியான வாதங்களை வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து உரிமைகள் வழங்கப்படவில்லை அப்படின்னு கூட அந்த அம்மா தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இப்போ ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இன்டேம் பிரசிடெண்ட்டாக தான் அவர் இருக்கார். யார்? நம்ம
Mohammed Yunus
Mohammed Yunus. அவர் அவர் இயக்கப்படுகிறார். அவரை பொறுத்தவரை ஒரு எக்கனாமிஸ்ட்டு, டாக்டர் மன்மோகன் சிங் மாதிரி உள்ளவர். அவர் is not a politician. அவர் இயக்கப்படுகிறார், அவர் ரன் பண்ணப்படுகிறார், ஓடச் செய்யப்படுகிறார், சாவி கொடுக்கப்படுகிறார். அதனால் அவர் அவருடைய எஜமானர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள், அவர்கள் இயக்க வைக்கிறார்கள், அவர்கள் தான் இயக்குகிறார்கள்.
remote control.
சீனா என்ன சொல்லிவிட்டார்கள், எங்களுக்கு இதில் ஒரு பெரிய பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறாங்க. சீனாவுக்கு என்ன பிரச்சனைனா அமெரிக்கா சீனாவுக்கு எப்போதுமே ஆகாது.
Yes,
அதனால் அவங்க என்ன நிலை எடுப்பாங்க ரகசியமாக. இந்தியாவோடு இப்பொழுது கொஞ்சம் நட்போடு தான் போய் கொண்டிருக்கிறது. சீனாவும் ரஷ்யாவும் ஒரு கொலியேஷன் பார்ட்னராக இருக்கிறாங்க. பிரிக்ஸ் நாடுகளில் அமெரிக்காவினுடைய வல்லாதிக்கத்தை நாசம் செய்வதற்கான திட்டம் இன்று காலை வரை நம் நாட்டின் மீது கடும் கோபத்தில் கொப்பளிக்கின்றார். யார்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். நான் ஐநூறு சதவீதம் போடுவேன், ஐயாயிரம் சதவீதம் போடுவேன்னு சொல்லி இன்று வரைக்கும், நேற்று வந்த செய்திகள் வரைக்கும் நாம் உக்ரைன் போகிற கன்சிடர் பண்ணலை, நாம இம்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ரஷ்யாவிலிருந்து. அதனால் இப்போ இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதை தவிர அங்குள்ள அடுத்த கட்ட முன்னேற்றம் இதுதான். வேறு மற்றபடி அவங்க சர்வதேச தீர்ப்பாயத்தை அணுகி எங்களுக்கு நீதி வேண்டும், அவர்களை ஒப்படைங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நம்ம பார்த்துட்டோம், இந்த இஸ்ரேல் போர்லேயே பார்த்துட்டோம். எல்லாம் பல் பிடுங்கிய பா பாம்புகள் தான். ஆனால் விஷ பாம்புகளாக எனக்கு தெரியும், உள்ள ஒன்றும் இருக்காது. அப்படித்தான் உலகமும் இருக்கிறது, இந்தியாவும் இருக்கிறது, தமிழ்நாடும் இருக்கிறது, மாவட்டமும் இருக்கிறது, மாநிலமும் இருக்கிறது, கிராமமும் இருக்கிறது, வீடுகளும் இருக்கிறது.
இந்த விவகாரம்.
இதுதான் உண்மையான நிலை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.